சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் இரண்டு தரமான கன்று மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டி மாடுகளாக விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு நீங்கள் மாடு வாங்குறீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா நீங்கள் மாடு எடுத்துக்கலாம். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செவலை மர மாடுங்க. நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி மாடு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு ஈனி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நேற்றுக்கு அழகான ஒரு கிடாரி கன்று ஈன்றுச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. நேற்றுக்கு எடுத்த வீடியோ தான் இது. ஸோ நமக்கு வந்து நேரம் போதாததுனால நேற்று வந்து வீடியோ போட முடியல. நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடு, கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு ஈனி இருக்குது. அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு நல்ல கலர் பேட்சுங்க. திரும்பி பார்க்குற அளவுக்கு மாட்டோட கலர் இருக்குங்க. ஒரு வாட்டி பார்த்துட்டா திருப்பி பார்க்குற அளவுக்கு இந்த மாட்டோட கலர் அமைஞ்சிருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலம் எனும் கிராமத்தில் மோகன் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை 100% கேரண்டியோடு நாம் மாட்டை கொடுக்கலாம் நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நல்ல உயரம், நீள நெட்டில் அற்புதமான மாடாக இருக்குது. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றதும் மாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ்ங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோட கடைசியில் பார்க்கலாங்க. ரெண்டு மாடுகள் விற்பனை பதிவு போட்டிருக்கோம். எதுக்காகனா லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ரெண்டு மாடாகவே கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த ரெண்டு மாடுகள் வந்து விற்பனை பதிவு போட்டிருக்கோம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். அந்த மாடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் தாராளமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. விற்பனை விலைன்றதை வீடியோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மாடுமே இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு மாடு தான். மொதல் மாடு கிடாரி கன்றுன்னு இருக்கு. இந்த மாடு அழகான ஒரு காலக்கன்றுன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இது ஒரு செவலை மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு. இந்த மாடு கண்ணு இன்ன உடனே வீடியோ எடுத்திருக்காங்க. மாடு நேற்று கண்ணு இன்ன மாடு ரெண்டுமே கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிடுச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. 15 லிட்டர் 15 லிட்டர் 100% கேரண்டியில் இரண்டு மாட்டையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்போலம், கறவைக்கு ஏதுவான மாடுங்க. ரெண்டு மாடுமே 100% நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. எந்த ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. இந்த ரெண்டு மாடும் ரெண்டு கன்றுகளும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. ஒரு மாடு கிடாரி கன்றோடு இருக்குது, ஒரு மாடு காலக்கன்றோடு இருக்குங்க.
ரெண்டு மாட்டோட பல்லும் கடைப்பல் முளைப்பில் விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு மாடுமே நல்ல குணத்தில் சிறந்த மாடு. நல்ல காம்பு அமைப்பு, ஒரே ஷேப்பில் நல்ல அருமையான பை அமைப்பில் ரெண்டு மாடு விற்பனைக்காக இருக்குது. கரூர்லேருந்து எந்த ஏரியானாலும் டெலிவரி பண்ணி தரலாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டு மாட்டுக்கு ஒரு 5000 போட்டு விட்டிங்கன்னா போதுங்க. மாட்டை வந்து வீட்டில் டெலிவரி பண்ணிவிட்டு மீதி பேமெண்ட்டில் நேரில் கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டு மாடுமே தலா 15 15 லிட்டர் கறவை, ஒரு நாளைக்கு 30 லிட்டர் கறவைக்கு பண்ணைக்கு வீட்டு தேவைக்கு எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு மாடுகளும் சிறந்ததாக இருக்குன்றாங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 1,30,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையவும் அனுசரித்து மாடுகளை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நேரில் போய் பார்த்தோம் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோட நான் முடிச்சுக்கிறேங்க. நன்றி.